திருப்பூரில் இடி இறங்குனதுனால பெரிய விபத்து நடந்துருச்சு பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா திருப்பூர் மாவட்டம் ஐயம்பாளையம் கிராமத்தில் இருக்குது. நம்ம திருப்பூருக்கும் பெருமாநல்லூருக்கும் சென்ட்ரலில், பெருமாநல்லூர்லேருந்து ஒரு ஸ்டாப் முன்னாடி தான், அங்கே தான் இருக்குது ஐயம்பாளையம். அந்த கம்பெனியில் தான் நான் 4 மாதத்துக்கு முன்னாடி வரைக்கும் வேலை செஞ்சுட்டு இருந்தேன். நைட்டு மழை பெஞ்சது, அதிக மழையில் இடி இடிச்சதில் பார்த்திங்கன்னா அந்த கம்பெனி மேலே இடி இறங்கி 2 பில்டிங் வந்து டோட்டல் அவுட் ஆகிடுச்சு. 3 பில்டிங் இருந்தது, 3 பில்டிங்கில் ஒரு பில்டிங் தப்பிச்சிருச்சு. 2 பில்டிங் பார்த்திங்கன்னா சுத்தமாக எரிஞ்சு இதாகிடுச்சு. அப்புறம் ஃபயர் சர்வீஸ்லேருந்து வந்து காலை எல்லாம் எரிஞ்சதுக்கப்புறம் தான் ஃபயர் சர்வீஸ்லேருந்து வந்து எல்லாம் ரெடி பண்ணியிருக்காங்க. ஏன்னா நைட்டில் அன்டைமில் நடந்ததுனால அவ்வளோ சீக்கிரம் யாராலையும் இது பண்ண முடியல. பாருங்கள், டோட்டலாக காலி ஆகிடுச்சு எல்லா இடமும். 2 பில்டிங்கில் ஒரு சின்ன ஒரு பொருள் கூட யூஸ் ஆகாது, அந்த அளவுக்கு ஆகிடுச்சு. பாவம், ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. எவ்வளோ ஒரு சேதாரம் பாருங்கள். இதில் நல்லா ரோலு, கம்பெனிக்குள்ளே இருந்த ரோலு எல்லாமே போயிடுச்சுங்களாம்மா. பேக்கிங் பாக்ஸு எல்லாமே எரிஞ்சு வேஸ்ட்டாக போய் எல்லாமே ரொம்ப மன வருத்தமாக இருக்குது. பாருங்கள் எப்படி ஆயிடுச்சுன்ட்டு. இந்த ஓனர் ரொம்ப அப்செட் ஆகிட்டாரு பாவம். இன்னைக்கு.